திருச்சிற்றம்பலம் அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமர சுவாமிகளால் அருளி செய்யப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணிய வியாசம் என்னும் நூலில் இருந்து சீடனினுடைய கேள்வி விசாகன் என்பதன் கருத்து என்னை அதற்கு குரு பதில் கூறுகின்றார் வடநூல்களில் விசாக நட்சத்திர ஜென்மன் என சொல்லப்படுதலினால் வைசாகம் என்னும் வைகாசி மாதத்து விசாக நட்சத்திரத்தில் தோன்றினவன் எனப்படும் என சிலர் கூறுவார்கள் வி என்பது பக்ஷி ஷாகன் என்பது சஞ்சரிக்கின்றவன் என வடநூலில் பொருள் ஆதலால் பக்ஷிவாகனன் மயில்வாகனன் என்பதும் இனிது பொருந்தும் சம்ஸ்கிருதத்தில் சர்வ வியாபியாகிய சிவபெருமானுக்கு விசாகன் என்னும் அன்வர்த நாமம் ஒன்று சொல்லப்படுதலால் அச்சிவனை முருகன் அவன் சர்வவியாபி என இந்நாமம் விளக்கவுழுதாம் திருச்சிற்றம்பலம்